sengottaiyan அவர்கள் அஹ், ஹரித்வாருக்கு போய் ராமரை பார்க்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. போய் ஒரு மன நிம்மதிக்கு போய் பார்த்துட்டு ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறதுக்காண்டி போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னாரு. ஆனா ரிலாக்ஸேஷன் போல அப்படியே நேரா அமித்ஷா அவர்களை சந்திச்சுட்டு ஒரு நாள்லயே திரும்பி வந்துட்டாரு. திரும்பி வந்ததுக்கு அப்புறம் நான் ஈரோடு ரயில் பாதையை வந்துட்டு கொஞ்சம் சீரமைக்கணும்னு சொல்லி கேட்கறதுக்காக போனேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க இதெல்லாம்?
இதுக்கு தமிழ்ல ஒரு அழகான பழமொழி இருக்கு, கருவாட்டை பறி கொடுத்த பாப்பாத்தி மாதிரி. பாப்பாத்தி கருவாடு வாங்கிட்டு போறா, அது திருடு போயிடுச்சு, வெளியில எப்படி சொல்லுவா? பாஜக அவனுடைய கொத்தடிமை செங்கோட்டைங்கிறது வெளியில வரக்கூடாது. ஹரித்வாருக்கு போனாரா ரயில இது பண்ணு. அதாவது நம்மளை எல்லாம் சுத்தமான வடிகட்டின முட்டாள்னு அந்த ஆள் நினைக்கிறான், தான் மட்டுமே புத்திசாலின்னு நினைக்கிறான். சொல்ற பொய் சொல்றது கூட தெரியலீங்களா அந்த ஆளு. ஏற்காடு எக்ஸ்பிரஸுக்கு டைம் மாத்துறதுக்கு ஒரு அமைச்சராக இருந்தவன் போய் அமைச்சரை பார்ப்பாராம். ஸ்டேஷன் மாஸ்டர் சொன்னா அவர் செஞ்சுட்டு போக போறாரு. என்னது இது? அது ஏற்காடு எக்ஸ்பிரஸ் சேலத்தை விட நிற்கிறதா இருக்குதுங்க. திருப்புறத்துக்கு என்ஜினை திருப்ப முடியாதுங்கிறதுக்காக தான் ஈரோடு வரணும், அவ்வளோதான் அது. அது இப்போ அந்த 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 என்ஜினை திருப்புறதுக்கான வசதி சேலத்தில் கூட தான் ஏற்காடு எக்ஸ்பிரஸ் ஈரோடு வரலும் போக வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல காலம் அதோட சொன்ன டைம் மாத்துறதுக்குன்னு ஏற்காட்டுக்கு அந்த ட்ரெயினை விடணும்னு சொல்லாமல் அதுக்கு தான் போயிருந்தேன் அப்படின்னு சொல்லாமல் விட்டாரு. அதுவும் பெரிய விஷயம் தான்.